ஒரு நாள் காய்ச்சடிக்க பத்தல. நாக்குக்கு ஒரு உப்பு இல்லை சப்பு இல்லை. ஒரு மாங்காய் ஊறுகாவோ நாத்தங்காய் ஊறுகாவோ இருந்துச்சுன்னா நாக்குக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்.
ஐ அம்மா சாப்பிடுறாங்க.
என்னடி சாப்பிட்டிய?
ஏம்மா இப்பதான் சாப்பிட்டேன், இருந்தாலும் நீ ஒரு வாய் ஊட்டி விட.
இடி உனக்கு கைகள்லாம் நல்லா தானே இருக்கு. வேணும்னா மறுபடியும் போய் போட்டு சாப்பிடாண்டி. கொலை பசியில் சாப்பிடலாம்னு இப்போ தான் உட்காந்தேன்.
என்னம்மா ஆசையா ஊட்டிக்கலாம்னு பார்த்தா இப்படி சொல்லுற?
சரி வா வா உட்காரு உட்காரு. நல்லா ஆ காட்டு. எதுவும் சண்டைனா மட்டும் வாய் இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் போகுதுல்ல. வாயை நல்லா திறந்து காட்டுடி.
ஆ போதுமா?
ஆ சாப்பிடு சாப்பிடு. ஏ குளிச்சி, எதுக்குடி வந்து என் துணியெல்லாம் களைச்சு போட்ட? வாமக்களே வாமா வந்து சாப்பிடு. எனக்கு சோறுலாம் ஒன்றும் தேவையில்ல. இந்த உட்காந்துருக்க அப்புறம் சோத்து போட்ட அவளே நல்லா கொட்டிக்கிட்டோம்.
இது நான் எங்கிட்ட கழிச்சு போட்டேன்?
சும்மா நடிக்காத. இப்போ நான் வெளியே போகையில தான் நல்லா இருந்துச்சு. நான் போயிட்டு திரும்ப வரும்போது பார்த்தா எல்லாம் கலைஞ்சு கிடக்கு. எதுக்குடி ரூம்குள்ள போனேன்?
இது என் டவுசர் இருக்கான்னு தேட போனேன். அதை தேடும்போது ஒன்னு ரெண்டு துணி களைஞ்சிருக்கும்.
உன் டவுசர் கொண்டு வந்து ஏன்டி ஏன் இடத்துல வைக்கிற? உன் துணியை தனியா வச்சுக்க வேண்டியதானே?
ஏய் என் டவுசரை நீ திருடி வச்சிருக்கேன்னு பார்க்கத்தான் வந்தேன்.
ஆமா ஆமா, அது ஒரு டவுசர், அதை திருடி வேற வச்சுக்கிறாங்க. அது ஏற்கனவே நார் நேரம் நாளா நஞ்சு போய் கிடக்கு. அதை கூட மாத்திட்டு புதுசு வாங்க தெரியல. அதை எடுத்து வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்?
சுருட்டி பொட்டியில வச்சு உன் மாமியார் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு வந்ததா?
ஏண்டி நான் எதுக்குடி உன் கிழிஞ்ச துணியெல்லாம் தூக்கிட்டு போறேன்? என் மாமியார் வீட்டுக்கு போனா நான் எல்லாம் புதுசு புதுசா வாங்கிட்டு எடுத்துட்டு போவேன்.
ஆமா ஆமா எடுத்துட்டு போவா. நீ எவ்வளவுதான் புதுசா எடுத்துட்டு போனாலும் உன் மாமியாக்காரி எல்லாத்தையும் அடிச்சு கிடிச்சு நார் நாரா தொங்கத்தான் போட போற பாத்துக்க.
அம்மா பாரு மாவள. ஏடி தங்கம் என்னடி நீ? அவ இன்னும் இந்த வீட்டுல ஒரு மாசமா ரெண்டு மாசமா தான் இருக்க போறா. அவகிட்ட போய் சண்டைக்கு நிக்கிறிய. எம்மா ஏம்மா நீயும் அப்படியே சொல்லுற?
ஏம்மா இவங்க ரெண்டு பேரோட சண்டை எப்பதாம்மா முடியும்?
இல்ல கவி, மேல கை வைக்காதல. தோல் மேல கை போடாதானே உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன்?
ஆமாடி, நீ அப்படியே அறுபது அடி ஒசரத்துல இருக்க, நான் கை போட்டாதான் குள்ளமாயிடுவேன்.
ஏம்மா பாருமா வாடி பொடின்னு சொல்லிட்டு இருக்கா. ஏ கவி, இவ்வளவு நாள் தான் நான் சின்ன பிள்ளையா இருந்தா என்னைய வாடி பொடின்னு கூப்பிட்டேன். எனக்கு இப்ப கல்யாணம் ஆக போகுதுல்ல, இனிமேலும் வாடி பொடின்னு கூப்பிடாத. மரியாதையா அக்கான்னு கூப்பிடுடா.
என்னது மரியாதையா அக்கான்னு கூப்பிடணுமா? உனக்கு என்னடி மரியாதை?
ஆ எம்மா எம்மா இவ அடிக்கிறா பாத்துக்கிட்டு சும்மா இருக்க. கேளுமா. எம்மா இன்னும் எத்தனை நாளைக்குமா அடிக்க போற? இப்படியே சொல்லுங்க.
ஆளு மண்டையும் கொண்டையும் பாரு.
நான் நல்லா தாட்டா இருக்கேன். உன் மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு.
ஏன் எனக்கு என்ன?
ஆ, நல்ல முருங்காவுக்கு கை கால் முளைச்ச மாதிரி இல்ல இருக்க. உன்னையெல்லாம் என் தம்பின்னு சொன்ன சீ ஐயோ அசிங்கம். எம்மா எப்படிமா இவனெல்லாம் என் தம்பியை பெத்த?
ஏய் ஏய், ஒன்னெல்லாம் என் அக்கான்னு சொல்லதாண்டி கடுப்பா இருக்கு.
நல்லா சொல்லு நல்லா சொல்லு.
பாப்பா மண்டா, நீ என்னடி சிரிக்கிற?
ஆ எம்மா நான் பாட்டுக்கு பேசாம தானமா இருக்க, என்ன எதுக்குமா இவ அடிக்கிறா? ஆளை மூஞ்சி மாறு குதிரவாள் கொண்ட.
இல்லே பாவண்டே.
என்ன என்ன இவங்க ரெண்டு பேரையும் பாருங்கண்ணே.
அண்ணனை கூப்பிட்டா என்ன செய்வாரு? அண்ணன் வரட்டுமா?
என்னம்மா பல்லவி, ஏன் என்ன ஆச்சு? ஏய் அண்ணங்கிட்ட சொன்ன அவ்வளவுதான், தேவையில்லாத திட்டு வாங்கிருக்காத சொல்லிவிட்டேன்.
அண்ணன்கிட்ட மாட்டி விட்டுட்டா?
ஏய் பேசாம இரு, என்னன்னு சொல்லுமா.
பயந்தவங்களை எப்படி பயந்துகிட்டு ஓடுறான் பாரு. இப்ப வாயண்டா, இப்ப வந்து அடி.
என்னாச்சுமா? என்ன பிரச்சனையா அவனுக்கு?
என்ன அவன் பல்லவி சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கானே.
இட்டோப்போ அண்ணன் போட்டு உனக்கு வைக்கிற பெரிய ஆப்பா. கொஞ்சமாவது அறிவு இருந்தா தானே அடிக்க மாட்டான். தோளுக்கு மேல வசந்த புள்ளிங்க இப்படியா கை நீட்டி அடிப்பாங்க? அக்கான்னு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா பாரு. அதெல்லாம் எப்படி அவனுக்கு இருக்கும்?
ஏடி தங்கம், நான் கம்முனு தானே இருக்கேன், நீ எதுக்கு என்னகிட்ட மாட்டி விட்ட?
ஏம்மா இப்ப என்னத்துக்கு நீங்க அழுவுறீங்களா?
ஏம்மா என்னம்மா ஆச்சு, ஏம்மா அழுறீங்க, சொல்லுங்கம்மா.
ஏம்மா என்ன ஆச்சும்மா? நான் இனி அக்காவா அவடி இவடின்னு சொல்ல மாட்டேம்மா, அக்கானே சொல்றேம்மா.
ஏம்மா நானும் இனி எந்த சண்டையும் வாங்க மாட்டேம்மா, ஏம்மா அழுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே. இந்த மாதிரி நாலு பேரும் இனி எப்போ ஒன்று மண்ணா பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்தா உனக்கும் கல்யாணம் ஆகி மறு வீட்டுக்கு போயிடுவேன். நாளை பண்ண உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உன் தம்பிக்காரன் உன்னை அவடி இப்படின்னு சொல்லுவானா? ஏம்மா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் எனக்கு தம்பி இல்லையா, இல்லை நான் தான் அவனுக்கு அக்கா இல்லையா? ஆயிரம் இருந்தாலும் நீ அடுத்தவன் பொண்டாட்டி, உன் புருஷன் முன்னாடி அப்படி பேச முடியுமா? இல்லை உரிமையா அடிக்கத்தான் முடியுமா? ஏம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா, கல்யாணத்துக்கு போறவன் இப்படித்தாம்மா நாங்க இருப்போம். இல்லைம்மா மக்களே, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் மாறிடும். இருக்கிற கொஞ்ச நாளைக்கு நாலு பேரும் ஒண்ணு மணி சண்டை போடாம இருங்க சாமி. இனி இந்த ஆத்தா உங்களை எப்போ ஒன்னா பார்க்க போறேன்னு தெரியல. எது நல்லது கெட்டது நாலு கிழமைன்னா எல்லாரும் ஒன்னா இருந்து ஒன்னா கொண்டாடுங்க. எப்ப ராசே பிள்ளைங்களை விட்டுடாதையா. எம்மாடி அண்ணன் ஒத்தாளா இருந்து கஷ்டப்படுறான், அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும் சரியா? அடி ஆத்தா தங்கம், விளையாட்டுத்தனமா இருக்காதடி. அண்ணன் படுற கஷ்டத்தை பார்த்து கொஞ்சமாவது நல்லபடியா குடும்பம் நடத்துடி சாமி. என் கவலையெல்லாம் உன்னைய பத்தி மட்டும்தான்.
ஏம்மா நீங்க தேவையில்லாத பேசி உடம்ப வீணாக்கிக்காதீங்கம்மா. ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஏம்மா
என்னையா சாமி?
உங்க கையால ஒரு வாய் சோறு ஊட்டி விடுறீங்களா?
ஏ ராசா, உனக்கு இல்லாததா வாயா?
நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை, இதுபோல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா.
அம்மா கல்யாணம் முடிச்ச பிறகு பொண்ணுங்க மட்டும் ஏம்மா எல்லாரையும் விட்டுட்டு வேற வீட்டுக்கு போறாங்க? அதெல்லாம் அப்படித்தான் மக்களே. ஒரு பொண்ணுன்றவ ஒரு குடும்பத்தையே உருவாக்குறவ, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை, அவளுக்குன்னு ஒரு சொந்தம், அப்படி பெரிய சந்ததியை உண்டாக்குறவ தான் பொண்ணு. ஒரு தலைமுறையே ஒரு பொண்ணால தான் உருவாகுது. அதுக்காக இத்தனை வருஷமா கூடவே இருந்த அம்மா அப்பா அண்ணன் சொந்த பந்தம்னு எல்லாரையும் விட்டுவிட்டு வேற ஒருத்தவங்கள தேடி போய் அவங்க கூட எப்படிம்மா ஒன்றா இருக்க முடியும்? அதுக்கு தான் கடவுள் ஆம்பளைக்கு உடம்புல தைரியத்தையும் பொண்ணுக்கு மனசுல தைரியத்தையும் கொடுக்கறாரு.
என்னம்மா இவ திடீர்னு இவளுக்கு எப்படி இவ்வளோ மூளை வந்தது? ஏண்டி புதுசு புதுசா கேள்வியெல்லாம் கேட்குற? ஓ இப்பெல்லாம் மச்சான் கூட பேசுறல்ல? ம் இருக்கு இருக்கும்.
ஆமாடா, இத்தனை வருஷமா உன் கூட குப்பை கொட்டினேன், அதான் மூளையே இல்லாத உன்ன மாதிரி முட்டாளாட்டம் இருந்தேன். இப்பதானே புதுசா அவர் பேசுறாரு, அதனாலதான் கொஞ்சம் அறிவு வந்திருக்கு. மங்குனி மாட்டையா.
ஏய் குதிரவால் கொண்ட. ஏய் அப்பா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதானே, என்னைய மாதிரி யாருமே அமைதியே கிடையாது. நான் தான் ரொம்ப சமத்து புள்ள. இவங்க ரெண்டு பேரும் இப்படித்தான் எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா தங்கம், நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவோம். நீ எங்க ரெண்டு பேருக்கும் மூட்டி விட்டுட்டு நல்லா வேடிக்கை பார்ப்ப.
பல்பு பல்பு பாவுண்டே, வீட்டில் உள்ள எல்லா லைட்டையும் நிப்பாட்டுங்கப்பா, இங்க ஒரு பெரிய பல்பா எரியுது.
என்னம்மா பேச்சு இதெல்லாம் அக்கா கிட்ட?
அண்ணா அவளை முதல்ல அக்கா மாதிரி நடந்துக்க சொல்லுங்க. நம்மளும் நம்ம அம்மா வீட்டில் இருந்தா இப்படிதான் இருந்திருப்போம்ல.
வாழ்க்கையில அண்ணனும் அம்மாவும் எப்படி இருந்தாங்களோ ஏதா இருந்தாங்களோ நம்மளால அவங்களுக்கு ஒரு ஃபோனு பண்ணி கூட பேச நேரம் கிடைக்க மாட்டேங்குது.
என்ன மைனி, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சா? வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க போல, இங்க வந்து நின்னு வேடிக்கை பாக்குறீங்க.
என்னங்க வேலை எதுவும் செய்யலைன்னா என்ன? நீ போய் கூட ஒத்தாசா பண்ண போற? ஓசில திங்க தானே போற? வாயை பொத்திக்கிட்டு உக்காரு. சோறு போடுற நேரத்துல சரியா போடுவாங்க. மைனி வீட்டில் இனி ஒரு மணியை கட்டி விட்டுருங்க. சோறு ரெடி ஆயிடுச்சுன்னா ஒரு மணி அடிங்க, தங்க சரியா தட்டு தூக்கிட்டு வந்துருவா.
எடி தங்கம், என்னடி நீ? எத்த சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாரையும் சாப்பிட தான் கூப்பிட வந்தேன். ஏம்மா சாப்பாடெல்லாம் நாங்கள் புறவு சாப்பிட்டுக்கிறோம், வந்து உட்காருவா. நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேச ரொம்ப நாள் ஆச்சுமா. இல்லத்த பரவாயில்ல, வேலை கிடக்கு. என்ன வேலை இருந்தா என்ன, நாங்கள் எல்லாரும் இப்படி ஒன்று மண்ணா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கையில நீ மட்டும் வேலை செஞ்சா என்னம்மா இது அர்த்தம்? நீயும் இந்த வீட்டு பிள்ளை தானே. என் பிள்ளைங்க என் கூடயே அம்மா அம்மான்னு ஒட்டிக்கிட்டே இருக்கிறத பார்த்தா உனக்கும் அம்மாவோட ஞாபகம் அண்ணன் தம்பியோட ஞாபகம் வராதா? வாத்தா வந்து உக்காரு. எங்களை நம்பி எங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுப்புட்டு நாங்கள் தான் உறவு நாங்கள் தான் எல்லாம்னு வந்திருக்க, உன்னையும் நாங்கள் தானே பார்த்துக்கணும்.
வாங்க மைனி, பறவை சாப்பிட்டுக்கலாம். மைனி உங்களுக்கு வீட்டு வேலைக்கே ஆள் தானே வேணும். இந்த ரெண்டு சோத்த மடம் இருக்கு பாருங்க, இதுங்களுக்கு சோத்த போட்டா போதும், எல்லா வேலையும் செய்யும்.
என்ன, நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா?
அப்புறம் வேற என்ன, வீடுனா எல்லாரும் தான் வேலை செய்யணும்.
இல்லை கவி, நீ இப்பவே இப்படி பேசுற, நாளைக்கு உனக்கு ஒரு பொண்டாட்டி வந்துட்டா எங்களை சுத்தமா இந்த வீட்டுக்குள்ள நாட விட மாட்டே போலயே. உன் பொண்டாட்டிக்கு எல்லா வேலையும் நாங்க தான் செஞ்சு கொடுக்கணும் போல.
அப்புறம் அக்கான்னு எதுக்கு இருக்கீங்க? என் பொண்டாட்டிக்கு வேலை செஞ்சு கொடுக்கத்தான். மைனியாவது பயந்துக்கிட்டு உங்ககிட்ட அடங்கி போவாங்க. ஆனா நான் என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி கொடுத்தா தானே வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வருவேன். என் அக்காளுக்கு ரெண்டும் அடங்கா விடாதீங்க, அவ்வளோள்கிட்ட வச்சுக்காத, அவ்வளோல அடிச்சு உதச்சாவது வேலை வாங்குன்னு சொல்லுவேன்.
ஏம்மா பாத்தியம்மா இவ என்ன பேச்சு பேசுறான் பாருமா. <laughs> கவி, அப்ப கூட உன் அக்காங்க ரெண்டு பேரும் வேலை செய்ய மாட்டாளவ.
மைனி வாங்க, என் அக்காங்க ரெண்டு பேரும் உங்களை வேணா ஏமாத்தலாம், என்னைய ஏமாத்த முடியாது மைனி. ஃபுல் டே உங்களுக்கு ரெஸ்ட்டை கொடுத்துட்டு இவ்வளவு ரெண்டு பேரையும் நான் எப்படி வேலை வாங்குறேன்னு பாருங்க.
அட பாவி, இப்படி காலவாரி விட்டுட்டியே.
என்னதான் கோடி கோடியா சொத்து இருந்தாலும் ஆடம்பரமா சொகுசா வாழ்ந்தாலும் இப்படி எல்லாரும் ஒன்னா பேசி சிரிச்சு ஒன்னா உட்காந்து சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும். நாளை பின்ன என் ரெண்டு பொட்டை பிள்ளையும் அவங்க வீட்டுக்கு போயிடுச்சுன்னா நான் தான் தனியாக கிடக்கணும்.
எம்மா, நான் எப்பவும் உன்னை விட்டு போக மாட்டேன், உன் கூடயே தான் இருப்பேன்.
இந்த சொல்லிட்டோம்ல, எங்க நம்மள வீட்டை விட்டு போக சொல்லிடுவாங்களேன்னு முன்கூட்டியே முந்திக்கிட்டா பாரு.